கட்ட பறக்க விடும் காங்கேயம்டா. கட்ட கட்ட பறக்கும் அனல் பறக்க போகுது. இப்ப வந்து அனல் பறக்க போகுது. குமாரபாளையத்தில் அனல் பறக்க போகுது. அழகா super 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 super. நெருக்குது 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 நெருக்குது. வாழ தொடாத, வாழ தொடக்கூடாது. தப்பி தப்பி போனாங்க தம்பி. வாழை தொட்ட வெளியே வருவாங்க. வாழை தொட்ட வெளியே போற பண்ணி ஒரே ஆளு ஒரே ஆள் பிடிச்சுப்பார். நெருக்குது நெருக்குது. தொட்டுப்பார் தொட்டுப்பார் தொட்டுப்பார். அருமடா அருமடா. வாழை தொடாத, வாழை தொடாத, வாழை தொடாத, வாழை தொடாத, வெளியே போற பண்ணி வாழை தொடாத. ரொம்ப அப்படியே கொம்ப அச்சாரா. ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை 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 அருமை. தம்பி மாட்ட விடு, மாட்ட விடு. மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு. அடுத்த மாடு வருது. தம்பி அந்த பையன் போதையில இருக்கான் ஒரு பையன். அந்த பையனை வெளியேற்றுவான்.
பால்கார சுரேஷ் மாடு, சேர்ந்த மகன் பால்கார சுரேஷ் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒவ்வொரு மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கொங்கு வேலைன்னு சொல்லிட்டேனப்பா. ஆமா, கொங்கு வேலு மாடுங்க, சேர்ந்த மரத்து மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. தொட்டுப்பார் தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஆஹா ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. ஏன் ஆத்தாடத்தை சண்டைக்கு கூட்டிட்டு வர்றானோ? ஓடி ஏறு. ஏ கதாசாத்து, நம்ம ஆளுங்க ஓடி ஏறுங்கப்பா. அவங்க ஆளுகளை போய் கூட்டிட்டு வர்றேன் சண்டைக்கு. Super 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 super. அந்த 10,000 பேத்துக்கு நன்றிடா. 10,000 பேர் போறாப்பா. அவங்க பூராத்து பொங்கச்சோரே கிடையாது, வெஞ்சன கிண்ணம் கூட கிடையாது உங்களுக்கு. திருச்சி அண்ணே நல்ல மாடு. குப்பாண்டவாளையம் ஊராட்சி செயலாளர் ராஜ் அவர்களது காரு. அண்ணே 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 மாடு பெரிய மாடுண்ணே. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் பாகுபலி. ஏய் ஏய் சும்மா இருந்த, ஏய் சும்மா இரு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பார்த்தாடி ஆத்தா ஆத்து ஓஞ்சி மிதிச்சா 1.5 டன் வெயிட்டா. என்னடா மாடு? ஏன் கப்பா கப்பா மாடு வெட்டி டேபிள். அடே அப்பா, டேய் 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 டேய், மாடு சூப்பர் மாடு பிடி மாடுறா. டேய் மாடு எந்த நண்டி, அதை பிடிச்ச எந்த நண்டி மாடுறா.
ஒரு கிஃப்ட் பேக்கு, ஒரு கிஃப்ட் பேக்கு. டேய் டேய் டேய், ஊதா பனியன் போப்பா, ஊதா பனியன் போ, ஊதா பனியன் போப்பா. மாடு வெற்றி அடிச்சு விடுப்பா, போப்பா. அங்க போய் அங்கே பிடிக்காத விடுப்பா. மாட்டுக்காரர் பிடிச்சிடும். அதுல அங்கனக்குள்ள போய் பிடிச்ச கூடாது. மாட்டுக்காரன் அங்கே அங்கே எல்லைக்காரன் போய் பிடிச்ச கூடாது. தம்பி சண்டை வராங்க, அதிகாரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு கிஃப்ட் பேக்கு மாடு ஜெயிச்சிருச்சு. ஒரு கிஃப்ட் பேக் மாடு வெற்றி பெற்றது. கிஃப்ட் பேக் கொடுத்தது. இந்த டோக்கனை கூட கொடு. அண்ணே பாருங்க, ஏப்பா அதுக்கு பரிசு இல்லையாப்பா, அவர்கிட்ட சொல்லுங்க கூப்பிட்டு. ஐயா உன் நோட்டு செல்லாதான்ப்பா. ஐயா மாட்டுக்காரர் உன் நோட்டு செல்லாதான். ஆட்டத்தை பார்க்கணும். மாடு மாடு. அடடா சூப்பர், அருமை மாச்சா, சூப்பர் சூப்பர் சூப்பர். வாடே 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 வாடே, தொட்டு பாரு தொட்டு பாரு. போட புக்குன்னு வருவது மாடு ஜெயிச்சிருச்சு. மாண்புமிகு அமைச்சர், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர். இந்த டோக்கன் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னால கொடுத்த மாதிரி இருக்குது. இதை எப்படி பரிசு கொடுக்கறதுன்னு தெரியல. கமிட்டி ஒரு தீர்மானம் போடுங்க. அண்ணா என்னண்ணே, அண்ணா இதுக்கு என்னண்ணே? பொங்கல் வாழ்த்துக்களா? பொங்கல் வாழ்த்துக்கள் இந்த மாட்டுக்கு, இந்த மாட்டுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும், பொங்கல் வாழ்த்துக்கள். அந்த டோக்கன் கொஞ்ச நாளைக்கு முன்னால டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளுங்க. காவல்துறை மாடுங்க, சூப்பர் மாடு, தொட்டுப்பார். ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை. 1 1 1 2 2 2. ஆஹா பிடியா திருப்திடா, பிடியா திருப்தி. ரெண்டு கொடுத்து விடுங்க அண்ணா, ரெண்டு.